Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை பற்றி ஒரு செய்தி குறிப்பு செய்தி வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் தமிழக அரசு தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அத்துடன் புதிய பயனாளிகளையும் விரைவில் இந்த திட்டத்தில் சேர்க்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து முக்கிய அதிரடி ஒன்றை தமிழக அரசு கையில் எடுத்துள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு அரசு சில அடிப்படை தகுதிகளை நிர்ணயம் செய்திருக்கிறது. அதன்படி குடும்பத் தலைவிகள் இருபத்தொரு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். வருட வருடத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலங்கள், பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலங்கள் வைத்திருப்பவர்களே தகுதியுடையவர்கள் ஆவர். ஐந்து ஏக்கருக்கும் மேலாக நன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள், பத்து ஏக்கருக்கும் மேலாக புன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள் இத்தட்டி இத்திட்டத்தின் கீழ் தகுதி பெற முடியாது. அதேபோல் வருடத்துக்கு மூவாயிரத்து அறநூறு யூனிட்டுக்கும் குறைவான மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்களாக இருக்க வேண்டும். கைம்பெண்கள், விதவைகளும் கலைஞர் உரிமை திட்டத்தின் பெற முடியும். ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவர் மட்டுமே தகுதியானவர்கள். இரண்டு பேருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவரின் ஃபோட்டோ இடம்பெற்றிருந்தாலும் கூட இந்த திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற முடியும். மத்திய மாநில அரசு ஊழியர்களின் குடும்பங்கள் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, வாங்க.